அரக்கோணம் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனுக்கும் தாம்பரம் துணை மேயர் காமராஜுக்கும் கடும் எச்சரிக்கையை விடுத்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் நடந்தது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புல் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க மயிலாமர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். அரக்கோணம் பாராளுமன்ற தொகுதியில ஒரு பணம் முதலையே வீழ்த்த இருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு வேட்பாளர் அறிவிக்கின்ற வரைக்குமே கூட ஜெகத் ரட்சகன் தான் ஜெயிப்பார்னு சொன்னாங்க. வழக்கறிஞர் பாலு அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக நிறுத்தப்பட்டதுடன் இல்ல இல்ல கடுமையான போட்டி நிலவணும்னு சொன்னாங்க. இப்ப எல்லாரும் என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்கன்னா, வழக்கறிஞர் பாலு அவர்கள் தான் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில நிச்சயமா ஜெயிப்பார்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதற்கு காரணம் வழக்கறிஞர் பாலு அவர்களுடைய உழைப்பும், அவர் இத்தனை நாட்களாக சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வழியிலும் பசுமை நாயகர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வழியிலும் மக்களுக்காக நீதிமன்றத்தில் வாதிட்டு பெற்றுக் கொடுத்த நியாயங்களும் அவருக்கு வலு சேர்க்குது. இந்த சூழ்நிலையில தோல்வி பயத்துல அந்த தொகுதி முழுக்க ஒரு வதந்திய திமுக வேட்பாளர் திரு ஜெகத் ரட்சகன் அவர்களும் அவருடைய உறவினரான தாம்பரம் துணை மேயர் காமராஜ் அவர்களும் பரப்பி விட்டிருக்கிறதா சொல்லப்படுது. வழக்கறிஞர் பாலு அவர்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனை கூட எவனாலும் விலை கொடுத்து வாங்கிட முடியாது. வழக்கறிஞர் பாலு அவர்கள் மருத்துவர் ஐயா அவருடைய தீவிர தொண்டர். எத்தனை சாராய முதலைகளை எதிர்த்து வழக்காடி இருந்திருப்பார், அதில் நியாயங்களும் பெற்றுக் கொடுத்திருப்பார், தீர்ப்பு எத்தனை தீர்ப்புகளை வென்று கொடுத்திருப்பார், விலை போகக்கூடியவரா? ஆனால் அந்த தொகுதியில ஒரு குற்றச்சாட்டுகளை ஒரு அவதூறுகளை ஜெகத் ரட்சகன் பரப்பியிருக்கிறார். நாங்க உளவுத்துறை மூலமா நாங்க வழக்கறிஞர் பாலு அவர்களை சரி செஞ்சிட்டோம், அவரு அதனால இனிமேட்டு தீர்க்கமா பிரச்சாரம் பண்ண மாட்டாரு, தீர்க்கமா களமாட மாட்டாரு, அதனால நீங்க எங்களுக்கே ஓட்டு போடுங்க, திமுக தான் இங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்ல எல்லாம் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவர் சும்மா இருந்தவரை சொரிஞ்சு விட்ட மாதிரி இப்போ ஆக்ரோஷமாக மிக வேகமாக அரக்கோணம் தொகுதி ஃபுல்லா சுத்தி வர்றாரு வழக்கறிஞர் பாலு அவர்கள். எந்த அளவுக்குன்னா, திமுக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சாலையில போறப்ப அவரை நிப்பாட்டி உங்க ஆதரவு எனக்கு தான் இருக்கணும், இந்த தொகுதியில நல்லது நடக்கணும்னா, ஒரு சாராய வியாபாரிக்கு ஒரு பண முதலைக்கு நீங்க இந்த தொகுதியை தாரவாத்து கொடுத்திருக்கிறீங்களா, இது நியாயமான கேள்வி கேட்கிற அளவுக்கு போயிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஜெகத் ரட்சகனுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். உன்ன மாதிரி நான் பல சாராய ஆலை முதலாளிகளை பார்த்தவன், எத்தனையோ பண முதலைகளை நேருக்கு நேராக சந்திச்சவன், உன்னுடைய தகுடுத்த ஆட்டமெல்லாம் என்கிட்ட எடுபடாது, நான் மக்களுக்காக அனுதினமும் போராடுவேன், உன்னை தோக்கடிச்சு இதே நாடாளுமன்ற தொகுதியில வென்று காட்டுவேன்னு சொல்ல வச்சிருக்கிறார். இந்த தைரியம் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினருடைய வெற்றிக்கு அனுகூலமா இருக்க போறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி மிகப்பெரிய பரபரப்பான சூழ்நிலையை எட்டியிருக்கு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமா இந்த தொகுதியில வழக்கறிஞர் பாலு அவர்கள் வெல்வார் என்ற ஆருடங்கள் சொல்லப்பட்டுட்டு வருது. கருத்து கணிப்புகள் வெளியாகிட்டு இருக்கு. மக்களும் அதையே சொல்றாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.